ஆதவன் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நாங்க இப்ப இருக்கிறது கதிர்காமத்துல செல்ல கதிர்காமம் ஆலயத்துக்கு முன்னாடி நிக்கிறோம். கதிர்காமத்துக்கு வர எல்லாருமே முதன் முதலாக போய் கும்பிட வேண்டிய ஒரு தலமாக இருக்கக்கூடிய இடம்தான் இந்த மாணிக்க பிள்ளையார் ஆலயம். ஏன் அப்படி மாணிக்க பிள்ளையார் ஆலயத்துக்கு முதல்ல வந்துட்டு அதுக்கு பிறகு கதிர்காமத்துக்கோ அல்லது ஏழுமலை அப்படின்னு சொல்லக்கூடிய மலை கோயிலுக்கோ போறாங்க? இந்த மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிறப்பான அம்சங்கள் என்ன என்ன, வரலாறு ரீதியாகவும் அதே மாதிரி எங்களுடைய இதிகாசம் புராண ரீதியாகவும் இந்த மாணிக்க பிள்ளையார் ஆலயத்துல என்ன விசேட தன்மைகள் இருக்கிறது, ஏனைய ஆலயங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளில் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கிறது என்பது பற்றியே நாங்கள் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். செல்ல கதிர்காமம் மாணிக்க பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மாணிக்க கங்கையில இப்ப நாங்க நிக்கிறோம். இந்த மாணிக்க கங்கை அப்படிங்கிறது ஒரு புனித தீர்த்தமாக, ஒரு புனித நீராகத்தான் இந்து மக்களாலும் சரி பௌத்த மக்களாலும் சரி போற்றி பாதுகாக்கப்படுகின்ற ஒரு இடமாக காணப்படுகிறது. ஏன் இந்த மாணிக்க கங்கை ஒரு புனித நீராக பார்க்கப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய புராணங்கள் அடிப்படையில முருகப்பெருமான் முதன் முதலாக இங்கு வந்து இங்கு நீராடியதாக சொல்லப்படுகிறது. இதனாலதான் பாத யாத்திரையாக வருகின்ற எல்லோருமே, யாழ்ப்பாணத்திலிருந்து பாத யாத்திரையாக வருபவர்கள், உகந்தை வழியாக பாத யாத்திரையாக வருபவர்கள் எல்லோருமே இந்த செல்ல கதிர்காமத்துக்கு வந்து முருகன் நீராடியதாக சொல்லப்படுகின்ற இந்த மாணிக்க கங்கையில் குளிக்கிறார்கள், நீராடுகிறார்கள். அப்படி நீராடுகின்ற போது அவர்களுடைய பாவங்கள் எல்லாமே பூர்த்தியாகி விடுகிறது, அல்லது பாவங்கள் எல்லாமே அப்படியே அழிந்து விடுகிறது, கரைந்து விடுகிறது. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நீராக, புனித தன்மை வாய்ந்த நீராக இந்த மாணிக்க கங்கை பார்க்கப்படுகிறது. இந்த செல்ல கதிர்காமம் ஏன் வரலாற்று ரீதியில் மிகப்பெரிய முக்கியமான இடங்கள் பிடித்திருக்கிறது என்று தேடி பார்க்கின்ற போது இந்த மாணிக்க கங்கையும் பல நேரங்களில் மிக முக்கியமான இடங்களை பிடித்திருக்கிறது. எல்லாருக்குமே தெரியும், வரலாற்று ரீதியாக நாங்க பார்க்கின்ற போது இந்த செல்ல கதிர்காமத்துல வந்து இலங்கையினுடைய ஆதிக்குடிகளாக நம்பப்படுகின்ற இந்த வேடர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வரலாற்று ரீதியாக கூறப்படுகிறது. இனி புராண ரீதியாக பார்க்கின்ற போது இலங்கையில் வேடர் குலத்து பெண்ணாக பார்க்கப்படுகின்ற வள்ளி அவர்களுடைய குடும்பம் இங்கு வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே புராண ரீதியாகவும் சரி எங்களுடைய வரலாற்று ரீதியாகவும் இந்த இடத்தில் வள்ளி வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் உறுதிப்படுத்தப்படுகிறது. இந்த மாணிக்க பிள்ளையார் ஆலயத்துக்கு பக்கத்திலேயே வள்ளிக்கான ஒரு குகை இருக்கிறது, வள்ளியினுடைய ஆலயம் இருக்கிறது, வள்ளியினுடைய கால்பதம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி வள்ளி இங்கு இருந்திருக்கிறார் அப்படின்னு நம்பப்படுகிறது. இந்த இடத்தில் அஹ் முருகப்பெருமான் வந்து வள்ளியை திருமணம் செய்து கொள்வதற்காக வருகின்ற போது இந்த மாணிக்க கங்கையில் நீராடி இருக்கிறார் என்றும், அங்கு இவர்கள் இருவரும் பேசியிருக்கிறார்கள் என்றும், காதல் வயப்படுத்துவதற்காக பிள்ளையார் தன்னுடைய அண்ணனிடம் உதவி கேட்டுவதனால் தன்னுடைய அண்ணன் மாணிக்க பிள்ளையாராக வந்து வள்ளியை பயமுறுத்தி, யானை உருவத்தில் வந்து பயமுறுத்தி அதன் மூலமாக முருகனுடைய காதலுக்கு உதவி செய்திருக்கிறார். அதுவும் இந்த மாணிக்க கங்கை ஓரத்தில் தான் நடந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. எனவேதான் இந்த மாணிக்க கங்கை ஒரு புனித நீராக போற்றி பாதுகாக்கப்படுகிறது. மாணிக்க கங்கையில நீராடுகிறது அப்படிங்கிறது எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையுமே நீக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய ஒரு புனித நீராக பார்க்கப்படுகிறது என்று சொல்லியிருந்தோம். ஆனா அதில் சில ஆபத்துகளும் இருக்கிறது. இரண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த நீரினுடைய ஓட்டம். இந்த நீரினுடைய ஓட்டம் சாதாரண நேரங்களில் ஒரு அளவாக பாதுகாப்பானதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் டிசம்பர் கால பகுதியில வந்து இதனுடைய நீரினுடைய ஓட்டம் மிக வேகமாக இருக்கும். எனவே அந்த கால பகுதிகளில் இங்கு நீராடுவதை தவிர்த்துக் கொள்ளும்படி எல்லோருமே கேட்டுக்கொள்கிறார்கள். அதுவும் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை காலநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் காரணமாக இந்த நீர் மட்டம் மிக உயரமான அளவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இப்ப நான் இருக்கிற இந்த இடத்தை கூட நீர் அபகரித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தினுடைய கருவறை ஒட்டுமொத்தமாகவே நீருக்குள் வந்து மூழ்கிவிடும். அந்த நீர் வந்து கருவறை எடுத்து அதனுடைய கழிவுகள், அதே மாதிரி அங்கிருக்கக்கூடிய பாவங்களை கூட அழிக்கக்கூடியதாகவும் நம்பப்படுகிறது. இரண்டாவது விஷயம் முதலை. முதலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கங்கையாகவும் இந்த கங்கை பார்க்கப்படுகிறது. எனவே அவர்கள் குறிப்பிட்டு சொன்ன விஷயம் வந்து இந்த இந்த இடங்களில் நீங்கள் நீராடலாம், இந்த இந்த இடங்களில் நீங்கள் நீராடுவதை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள் சொல்லி சில பகுதிகளை பிரித்திருக்கிறார்கள். அந்த இடங்களில் நீராடுவதை தவிர்த்துக் கொள்ளும்படியும் நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கதிர்காம முறைப்படி பார்க்கின்ற போது அவர்களுடைய வழிபாட்டு எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவர்களுடைய வழிபாட்டு முறை அடிப்படையில பார்க்கின்ற போது வாயை கட்டின ஒரு மௌன பிரார்த்தனை அல்லது மௌன வழிபாட்டு முறையாக இருக்கும். அதே மாதிரி திரைச்சீலைகளுக்கான வழிபாட்டு முறையாக கதிர்காமத்தினுடைய வழிபாட்டு முறை காணப்படுகிறது. ஆனா மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தினுடைய வழிபாட்டு முறையை நாங்க பார்க்கின்ற போது குறிப்பாக இரண்டு ஆகம விதிமுறைப்படியும் இங்கு வழிபாடுகள் நடைபெறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கதிர்காம முறைப்படியும் இந்து ஆகம முறைப்படியும் அவர்கள் இங்கு தங்களுடைய பூஜை வழிபாடுகளை மேற்கொள்கிறார்கள். அர்ச்சனையும் செய்யக்கூடியதாக இருக்கிறது இந்து ஆகம முறைப்படி. காலை ஐந்து மணிக்கு மாணிக்க பிள்ளையார் ஆலயம் திறக்கப்படுகிறது. காலை ஐந்து மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு பின்னேரம் வரைக்கும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த கதிர்காம வழிபாட்டு பகுதிகள் நிறைந்த கால பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால இந்த மாணிக்க பிள்ளையார் ஆலயம் வந்து பக்தர்கள் இறுதியாக வரும் வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல டிசம்பர் கால பகுதியில பொறுத்த வரைக்கும் இந்த ஆலயம் மூடப்பட்டிருக்கும், காலநிலையை அடிப்படையாக வைத்து. இந்த செல்ல கதிர்காமம் அப்படிங்கிறது முருகன், வள்ளி, விநாயக பெருமான் இந்த மூன்று பேரையுமே மையப்படுத்தி காணப்படுகின்ற புராண கதைகளோடு ஒப்பிட்டு பேசக்கூடிய அல்லது ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஆலயங்களாக காணப்படுகிறது. இதுல பிள்ளையாருக்காக மாணிக்க ரூபத்தில் இருக்கக்கூடிய மாணிக்க பிள்ளையார் ஆலயம் இருக்கிறது. முருகனுக்கு ஒட்டுமொத்த கதிர்காமமே முருகனுடைய இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே வள்ளிக்கு எங்கே ஆலயம் அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்கலாம்.
பல வருடங்களாகவே வள்ளிக்கு ஒரு ஆலயம் காணப்படுகிறது. இந்த செல்ல கதிர்காம மாணிக்க பிள்ளையார் ஆலயத்துக்கு பக்கத்திலேயே. பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்திருக்கும், சில பேருக்கு தெரிந்திருக்காது. ஆனால் கடந்த சில வருடங்களாகத்தான் இந்த வள்ளியம்மையினுடைய ஆலயம் மிகப்பெரிய ஒரு விஷயமாக பேசப்படுகிறது. இந்த வள்ளியம்மையினுடைய ஆலயம் மிகப்பெரிய அளவில் பேசப்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, புராண கதைகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது வள்ளி இந்த இடத்தில் வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு நம்பப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் வேடர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த இடத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று ஆதாரத்துடன் நிரூபிக்கப்படுகிறது. ஆதாரம் அப்படின்னு சொல்லும் போதுதான் ஒரு விஷயம் ஞாபகம் வருகிறது. இந்த ஆலயத்தில் வள்ளி அவர்களுடைய பாதம் இருக்கிறது, ஒரு பாதச்சுவடு இருக்கிறது. அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அது வள்ளி அவர்களுடைய பாதச்சுவடாகத்தான் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தினுடைய இன்னும் ஒரு சிறப்பு, அந்த பாதச்சுவடு இருக்கிற இடத்திலிருந்து பார்த்தால் கதிர்காமத்தினுடைய ஏழு மலையை இங்கிருந்தே தரிசிக்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கிறது, ஒரு பாக்கியமும் கிடைக்கிறது. இங்கிருந்தே நீங்கள் அந்த ஏழுமலையிலே தரிசிக்கக்கூடிய ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இங்கு ஒரு குகை இருக்கிறது. இந்த குகை கதிர்காமத்தையும் ஏழுமலையையும் இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த காலத்துல வள்ளி அவர்கள் வந்து இந்த இடத்துல இருந்து அந்த குகையின் மூலமாக கதிர்காமத்துக்கும் ஏழுமலைக்கும் சென்றதாக சொல்லப்படுகிறது. அந்த குகை இன்றும் இதுக்குள்ளே இருக்கிறது. அந்த குகையினுடைய ஆரம்ப நுழைவாயிலை வந்து நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த ஆலயத்துக்கு நீங்க வருகை தருகின்ற போது. ஆனா நீங்க கண்டிப்பா செல்ல கதிர்காமம் வந்தீங்கன்னா இப்ப அதுக்கான பாதை புனரமைப்பு வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. சீரான ஒரு பாதை உங்களுக்கு அமைத்து தரப்படும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் கல்லும் முள்ளும் முரடு அந்த மாதிரியான ஒரு பாதை தான். அதில் நீங்கள் ஏறி இந்த வள்ளியம்மையினுடைய தேவாலயத்தையும் தரிசிக்க வேண்டும்.
కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
அதைவிட மிக முக்கியமான விஷயம், இங்கு சிவலிங்கம் ஒன்று இருக்கிறது. அந்த சிவலிங்கத்தை நீங்க பார்க்கின்ற போதே உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ள ஒரு தெய்வ பக்தி உருவாகக்கூடிய ஒரு நிலையை நீங்க உணரக்கூடியதாக இருக்கும். அதை இங்க வந்து நீங்க நேரில் பார்க்கும்போது அதை நீங்களும் உணர்வீர்கள். இன்னும் சற்று நேரத்தில் கதிர்காம கந்தனுடைய வருடாந்த உற்சவ பெருவிழா ஆரம்பமாக இருக்கிறது. அனைத்து மதங்களைச் சேர்ந்தவர்களும் அனைத்து மொழிகளைச் சேர்ந்தவர்களும் இணைந்து வழிபடும் ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுகிறது. எனவே இந்த கதிர்காம திருவிழா எவ்வாறு நடைபெறுகிறது, அதனுடைய மகிமைகள் பற்றி இப்போது நாங்கள் பார்க்கலாம்.
கதிர்காம கந்தன் ஆலயத்தினுடைய பிரதானமான நிகழ்வு இந்த இரவு வேளையில் நடைபெறக்கூடிய இந்த பெரஹரா உற்சவம் தான். இந்த பெரஹரா உற்சவம் அப்படிங்கிறது எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் எல்லா மொழியை சேர்ந்தவர்களும் பார்த்து ரசித்து மகிழக்கூடிய ஒரு நிகழ்வாக இது செய்யப்படுகிறது. மிக முக்கியமாக யானைகள் வந்து அவர்களுடைய மதங்களில் வந்து மிக முக்கியமான மதிக்கப்படக்கூடிய ஒரு உயிரினமாக பார்க்கப்படுகிறது. எனவே யானைகள் அலங்கரிக்கப்பட்டு ஒவ்வொரு யானையையும் வரவேற்கும் விதமாக ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கு ஏற்றது போல தமிழ் மக்களுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நடனங்கள், அதே மாதிரி சிங்கள மக்களுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நடனங்கள் மூலமாக அவர்கள் வரவேற்றப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். அப்படி அந்த யானைகள் வரவேற்றப்பட்டு இறுதியாக மிக முக்கியமான யானையாக பார்க்கப்படக்கூடிய அந்த அவர்களுடைய புனிதத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த யானை வந்து மிகவும் மதிப்போடு கௌரவத்தோடு ஏனைய யானைகள் அலங்கரிக்கப்பட்டதை விடவும் மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டு அந்த யானை வரவழைக்கப்படும். அப்படி அந்த யானைகள் அலங்கரிக்கப்பட்டு வருகிற அந்த அந்த பெருகர உற்சவத்தை இப்போது நீங்கள் எங்களுடைய டிஜிட்டல் பக்கம் மூலமாக நீங்களும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது எல்லாம் நடந்து முடிந்ததுக்கு பிறகு அப்படியே தெய்வானை அம்மன் ஆலயத்துக்கு வந்து பக்தாடியார்கள் செல்வார்கள். காரணம், அங்கு விசேட பூஜைகள் இடம்பெற்று பிறகு அன்னதானம் வழங்கப்படும். நாங்க இப்ப கதிர்காமம் தேவாலயத்துக்குள்ள இருக்கிறோம். கதிர்காமம் தேவாலயத்துக்கு வருகின்ற சகல பக்தர்களும் இன மத மொழி பேதமின்றி எல்லோருக்கும் அவர்களுடைய வயிறும் நிறைய வேண்டும், இறைவனை பார்த்து அவர்களுடைய மனமும் நிறைய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக கடந்த அறுபது ஐம்பது வருட கால பகுதிகளில் இருந்தே இந்த தெய்வானை அம்மன் ஆலயத்தில் இருந்து அடியார்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வழக்கமான நாட்களில் மதிய வேளை அன்னதானமும் இந்த மாதிரியான விசேட காலங்களில் வந்து அவர்களுக்கு இரண்டு வேளை அன்னதானமும் அதேவேளை அவர்களுக்கான தேநீரும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே எப்படி இவர்கள் இந்த அன்னதானத்தை செய்து கொண்டு வருகிறார்கள், அவர்களுக்கான தயார்படுத்தல்கள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, அதே மாதிரி இந்த தேவாலயத்தில் இருக்கக்கூடிய அன்னதான மண்டபத்தினுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக தெய்வானை அம்மன் ஆலயத்தினுடைய அன்னதான மண்டபத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடமிருந்தே நாங்கள் இப்போது அறிந்து கொள்ளலாம்.
வணக்கம். நான் இங்கே வதிவிட முகாமையாளராக சுமார் ஐந்து வருடமாக வேலை பார்க்குறேன். இது ஒவ்வொரு வருஷமும் எங்கட பதினஞ்சு நாள் பகலும் இரவும் அன்னதானம் கொடுக்கப்படுகிறது. இங்கே உள்ளே போகும் வழி இதால் போயிட்டு இதால் வெளியில் வருவாங்க ஆட்கள். இதுதான் எங்களோட மெயின் என்ட்ரன்ஸ், அன்னதான ஹால். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதெல்லாம் இதெல்லாம் அன்னதானத்துக்குரிய சாமான்கள், அரிசி, மரக்கறி, இந்த பதினஞ்சு நாளைக்குரிய இதுகள் எல்லாம் கிளம்பு எல்லாம் டெவோட்டிஸ் தான். எல்லாம் ஒவ்வொரு முருக பக்தர்களும் கொடுக்குறது, அன்பளிப்பு கொடுக்குறது தானே. நாங்கள் எவரேஜ் அப்படி ஒரு ஆயிரம் கிலோ போடுவோம் ஒரு நாளைக்கு. ஆயிரம் கிலோ அரிசி, அது ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் பேர் சாப்பிடுவாங்க இரவும் பகலும். அது போக போக கூடிக்கொண்டே போகும். வழக்கமாக திருவிழா எல்லா நேரங்களில் ஒரு முந்நூறு நானூறு பேர் மதிய சாப்பாடு சாப்பிடுவோம்.
மதிய சாப்பாடு. அப்ப இந்த திருவிழா நேரங்களில் என்ன மாதிரி சாப்பாடு கொடுத்து வந்துருக்கீங்க?
நாங்கள் வந்து மூன்று கறியும் ரசம், பப்படம், பாயாசம், வடை இதுகள் தான் கொடுக்குறோம். அப்புறம் ஏர்லி மார்னிங் டீ கொடுப்போம். அப்புறம் ஈவினிங் மாலை நேரமும் டீயை கொடுப்போம். அங்கே கொண்டு போய் அந்த கோயில் வாசல் வழியில் கப்பில் கொடுக்குறாங்க. இது நீங்கள் பார்க்குறது எங்களோட ஸ்டோர்ஸ், இது எங்களோட கிச்சன். இது ரெண்டும் தான் நீராவி மெஷின், பாய்லர்ன்னு சொல்கிறது இங்கிலீஷில். இதில் எலக்ட்ரிக், கெரசின் அது ரெண்டும் போட்டு, அது போக எலக்ட்ரிக்கில் ஸ்டார்ட் பண்ணி அந்த இதில் வர தண்ணி தான் ஆவியாகி இங்கே அப்படியே போய் இந்த பாய்லருக்கெல்லாம் வர்றது. இதெல்லாம் பாய்லர்ஸ். இதில் வர இந்த இதுகள் அண்டால தான் அரிசிகள் போட்டு வேகும்.
என்னென்ன சமயம் அரிசி?
இது எண்ணெய் இல்லாமல் வேறு எல்லாமே செய்யலாம். அதாவது தாளிக்கிறதுன்னு சொல்கிறது, ஆயில் போட்டு தாளிப்பு இல்லாமல் மற்ற எல்லாமே செய்யலாம். சாப்பாடுகள்லாம் இதாக இதன் மூலமாக தான் நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு கொண்டு போவோம் அன்னதானம் மடத்துக்கு. இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் அங்கால இஷ்யூ பண்ணுறது. அன்னபூரணிக்கு பூஜை நடந்த பிற்பாடு தான் அன்னதானம் கொடுக்கப்படும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் இருக்காங்க. இந்த அன்னதானம் கொடுக்குற நம்ம அடியார்கள் நாளைக்கு ஒரு ஆள், அது மாதிரி பதினஞ்சு பேர் இருக்காங்க.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதை மத பேதம் மொழி என்று இல்லாம எல்லாருமே இங்கே வந்து இந்த கோயிலுக்கு வர அனைவரும் பக்தர்களும் இங்கே வந்து சாப்பிட்டு போவாங்க, அன்னதானம் பசியை ஆத்திட்டு போவாங்க. இந்த புது பில்டிங் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கு முதல்ல க நினைக்கிறேன் ஒரு ஐம்பது வருஷமாவே இது எல்லாம் ஐம்பது அறுபது வருஷம் பழைய காலத்துல இருந்தே அன்னதானம் இந்த கோயில்களில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆலயம் தான் இந்த ஏழுமலையான் ஆலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். கதிர்காம கந்தனை பொறுத்த வரைக்குமே மலை மீது இருப்பவர், அந்த மலை மீது இருக்கின்ற காரணத்தினால்தான் அவருக்கு வந்து குமரன் அப்படின்னு பெயர் இருக்கிறது. குன்றின் மேல் இருப்பதால் குமரன் என்று அழைக்கப்படுகிறார்கள் எங்களுடைய முருகப்பெருமான். அந்த அடிப்படையில கதிர்காமத்துல வந்து ஏழு மலையில் இருக்கக்கூடிய ஒரு வணக்க ஸ்தலமாகத்தான் இந்த வணக்க ஸ்தலம் இருக்கிறது. ஏழுமலையான் ஆலயம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தினுடைய மகிமையை பொறுத்த வரைக்குமே சூரன் போர் நடந்த இடமாகவும் கதிர்காமம் வந்து பார்க்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் சூரன் போரில் சூரனை வதம் செய்த வேல் தான் இந்த ஏழுமலையின் உச்சியில வந்து காணப்படுவதாகவும் அது திரைச்சிலையால் மூடப்பட்டு அவர்களுக்கான வழிபாடுகள் பூஜைகள் எல்லாமே நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. கதிர்காமத்துக்கு எக்கச்சக்கமானவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்க ஏழுமலையான் ஆலயத்துக்கு வருகை தர வேண்டுமாக இருந்தால் குறிப்பாக நீங்க படியேறி போறீங்க அப்படின்னா எந்த ஒரு சிக்கலும் இல்லை. ஆனா அதே நீங்க வாகனத்துல ஏறி நீங்க போக போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்கூட்டியே உங்களுடைய பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும். காரணம், இங்கு நிறைய பேர் வாகனங்களுக்காக பதிவு செய்துவிட்டு தங்களுடைய வரிசை எண்ணுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுக்கு நேரம் இருக்கிறது, உடலில் பலம் இருக்கிறது என்றால் கண்டிப்பாக ஏழுமலையில் மலையேறி நீங்க வந்து வழிபட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் இதனுடைய பயணங்கள் எவ்வாறு இருக்கிறது, இந்த கதிர்காம கந்தன் குறிப்பாக இந்த ஏழுமலையனுடைய மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத போக போக நாங்களும் பார்க்கலாம். இப்ப கதிர்காம கந்தன் ஆலயத்தினுடைய ஏழுமலையான் ஆலயத்தினுடைய வாசல்ல இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்தா நாங்க ஏற ஆரம்பிக்கிறோம். ஒரு பக்கம் ஏறுறதுக்கும் இன்னொரு பக்கம் இறங்குறதுக்காகவும் அங்கு பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கதிர்காம ஆலயத்தினுடைய ஏழுமலையான் ஆலயத்துல மலையேறி போறதால என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில இருக்கிற எந்த மலைகளையும் உங்களால இதுக்கு மேல ஏற முடியும், இலகுவா களைப்பில்லாம ஏற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட இன்னொரு விஷயம் இருக்கிறது, நீங்க இந்த மலையை ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து ஏறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் ஏறினீங்கன்னா இந்த மலையை கிட்டத்தட்ட நீங்க ஒரு மணி நேரத்திலேயே ஏறி முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மலை ஏறும் போது உங்களுக்கு களைப்பு தெரியக்கூடாது அப்படின்னா நீங்க அரோகரா அரோகரான்னு சொல்லிக்கொண்டே நீங்க ஏறினீங்க அப்படின்னா இந்த மலை ஏறுகின்ற போது பக்தியும் வரும், களைப்பும் தெரியாம இருக்கும். எனவே அப்படியே சொல்லி சொல்லி அரோகரா சொல்லி சொல்லியே நாங்களும் இந்த மலையை ஏறுவோம்.
மலையேறி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் இருக்கும். அப்பதான் ஒரு சின்ன ஒரு ஓய்வு ஒன்று எடுத்தாங்க. பத்து நிமிஷம் மலை ஏறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க ஓய்வு ஒன்று எடுத்து ரிலாக்ஸ் ஒன்று எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க மலை ஏறினீங்கன்னா உங்களுக்கு இந்த மலையேற்றம் வந்து அவ்வளவு பெரிய கடினமாக இருக்காது. பத்து நிமிஷம் மலை ஏறுங்க, அஞ்சு நிமிஷம் ஒரு ஓய்வா ரெஸ்ட் எடுங்க, திருப்பி பத்து நிமிஷம் ஏறுங்க. இதுதான் நார்மலா மலை ஏறும்போது எல்லாரும் கடைபிடிக்கிற ஒரு விஷயம். நீங்க மலை ஏறிக்கொண்டிருக்கும் போதே அரோகரா அரோகரான்னு சொல்லிக்கொண்டே ஏறினீங்கன்னா உங்களுக்கு அந்த களைப்பு தெரியாது. எனவே அப்படி களைப்பு தெரியாம நீங்களும் பேசிக்கொண்டு போகலாம். மறக்காம தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். தண்ணீரையும் நீங்க உங்களோட இந்த புனித யாத்திரையில எடுத்துக்கொள்ளுங்கன்னு தான் நாங்களும் சொல்லிக்கொள்றோம். ஒரு வழியா நாங்க ஒன்றரை மணி அந்த பயணம் கழிச்சு கதிர்காமத்தினுடைய வாசஸ்தலத்துக்கு வந்திருக்கிறோம். ஏழுமலையானுடைய வாசஸ்தலம். இதுல இருந்தான் ஏழுமலையானுடைய வாசஸ்தலத்துக்கு நாங்க வரலாம். குறிப்பா வாகனத்துல வாரவங்களும் இந்த இடத்துல இருந்துதான் கதிர்காமத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வழியும் இருக்கிறது. கதிர்காம கந்தனுடைய ஏழுமலையான் ஆலயத்தினுடைய உச்சியில வந்து இப்ப நாங்க நிற்கிறோம். இங்க மலை ஏறுகின்ற போது எல்லோருமே முருகப்பெருமானை வணங்கி கொண்டு அரோகரா அரோகரா அப்படிங்கிற ஒரு கோஷத்தை எழுப்பிக் கொண்டு மலை ஏறுவதை நாங்கள் பார்த்தோம். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக அப்படி மலை ஏறுகின்ற போது எங்களுக்கு அந்த களைப்பு தெரியாமல் இருக்க வேண்டும், நாங்க போறதுக்கான தூரத்தினுடைய அளவு எங்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அரோகரா கோஷம் எழுப்பப்பட்டு பக்த அடியார்கள் ஏறுவதை நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படி இந்த ஏழுமலையான் ஆலயத்துக்கு வருகின்ற போது இன்றைய தினம் திருவிழா காலம் அப்படிங்கிற காரணத்தினால பூஜைகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்த அடியார்களுக்கு தீர்த்தம் வழங்கப்படுகிறது. குறிப்பாக இந்த ஏழுமலையான் ஆலயத்தினுடைய தீர்த்தம் மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்தது. அதாவது இந்த ஏழுமலையானுக்குள்ள என்ன இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு திரைச்சீலைக்குத்தான் வழிபாடுகள் எல்லாமே மேற்கொள்ளப்படும். அதை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனா திரைச்சீலைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குகை இருக்கிறது. இதில் பல்வேறுபட்ட மாற்று கருத்துகள் இருக்கிறது. சில பேர் சொல்ற விஷயம் வந்து இதுக்குள்ள சூரன் போர் நடந்த போது அந்த சூரனை வதம் செய்த வேல் இதுக்குள்ள இருக்கிறது, அந்த வேல் இங்க வந்து இருந்ததன் காரணமாகத்தான் இந்த இடத்துல முருகப்பெருமான் இருப்பதாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு பக்கம் இங்க ஆலய நிர்வாகத்திடம் நாங்க பேசுகின்ற போது அவர்கள் சொல்கிற ஒரு விஷயம் வந்து இங்க வந்து சித்தர்கள் வணங்கிய ஒரு குகை இருக்கிறது. அந்த குகை தான் உள்ளுக்குள்ள இருக்கிறது. அந்த குகைக்குள்ள முருகப்பெருமானுடைய நவபாஷான சிலை இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை சித்தர்களே உருவாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை எடுத்து நாங்கள் குடிக்கின்ற போது எங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அற்றுப்போகக்கூடிய தன்மை இருக்கிறது. அந்த அளவுக்கு புனிதத்தன்மையும் அதே போல மருத்துவத்தன்மை வாய்ந்த ஒரு நீராக இந்த தீர்த்த புனித தீர்த்தம் அமைய பெற்றிருக்கிறது. எனவே இங்கு வருகின்ற பக்த அடியார்களுக்கு எங்களுடைய வெற்று போத்தல்களை நாங்கள் கொடுக்கின்ற போது அதை அவர்கள் நிரப்பி அதை நீங்கள் எடுக்கின்ற போது அந்த புனித தன்மை காரணமாக உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அற்றுப்போகும். விபூதி பிரசாதம் வழங்கப்படுகிறது. அந்த விபூதி பிரசாதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற போது உங்களுடைய தோளில் இருக்கக்கூடிய சரும பிரச்சனைகளும் அற்றுப்போவதாக சொல்லப்படுகிறது. ஒன்றரை மணித்தியால பயணம் நீங்க மலையேறி வந்து ஏழுமலையானை தரிசிக்கக்கூடியதா ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. எனவே அப்படி வந்து பக்த அடியார்கள் சந்தோஷமாக தங்களுடைய ஆஹ் இறைவனை வணங்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி அன்னதானமும் திருவிழா காலம் அப்படிங்கிற நேரத்துல அன்னதானமும் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆதவனுடைய கதிர்காம பயணத்தினுடைய இறுதி நிகழ்வுல இப்ப நாங்க இருக்கிறோம். ஏழுமலையானை தரிசிச்சுட்டு அப்படியே நாங்க இப்ப வந்திருக்கிறோம். ஆஹ் படியில தான் நாங்க வந்த நாங்க ஆஹ் வரும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் பிடிச்சிருக்கிறது. இதே சாதாரணமா நீங்க வாரதா இருந்தா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பிடிக்கும். இப்ப கூட்ட நெரிசல்கள் காரணமாக கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம். கடவுளை வணங்குபவர்கள், அதே மாதிரி முருகனுடைய ஆசியை வேண்டி இருப்பவர்கள் எல்லோருக்கும் இந்த கதிர்காம யாத்திரை அப்படிங்கிறது மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்தது. எங்களுடைய யாத்திரையில அந்த புனிதத்தன்மை எவ்வாறு இருக்கிறது, அந்த புனிதத்தன்மையை பற்றியதும் வரலாறு ரீதியாகவும் புராண கதைகள் அடிப்படையிலும் இந்த கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவங்கள் சம்பந்தமான பல விஷயங்களை இன்றைய தினம் உங்களோடு இந்த வீடியோ மூலமாக நாங்களும் பகிர்ந்து கொண்டோம். நேரம் இருப்பவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது கதிர்காம திருத்தலத்துக்கு வர வேண்டும். குறிப்பாக இந்த ஏழு மலையை பொறுத்த வரைக்கும் நாங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரிதான், இந்த மலையை நீங்க ஏறிட்டீங்க அப்படின்னா இலங்கையில இருக்கிற எல்லா மலைகளையும் உங்களுக்கு இலகுவாக இருக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு கிடைத்துவிடும். இது அனுபவ ரீதியாகவே நானே சொல்கிறேன். அதே மாதிரி முடிந்தவர்கள் மலை ஏறி இறைவனை வழிபடுவது இன்னும் கொஞ்சம் புண்ணியத்தை தரும். இயலாதவர்களுக்காக வாகனங்கள் இங்கே தயாராக இருக்கிறது. ஆனா திருவிழா காலங்கள் அடிப்படையில் பார்க்கின்ற போது கொஞ்சம் கூட்ட நெரிசல், உங்களுடைய வரிசை கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியாலங்கள் இரண்டு மணித்தியாலங்கள் நீங்கள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். அதையும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நேரம் இருந்தால் கண்டிப்பாக கதிர்காம திருத்தலத்துக்கு வந்து ஏழுமலையானையும் கதிர்காமத்தையும் தரிசித்துவிட்டு செல்லுங்கள். நன்றி.